சேலத்துல 3 மாடி அடுக்கு குடியிருப்புல 3வது மாடியில வசிச்சிருக்கிற ஒரு ஃபேமிலியில ஒரு 5 வயது பெண் குழந்தை தனியா வீட்டுக்குள்ள இருக்கும்போது இரும்பு டோரை சாத்திக்கிட்டு உள் பக்கமா லாக் பண்ணிட்டு இருந்திருக்குங்க.
அங்கே போன எங்களுடைய
வீரர்கள் அந்த ஹைட்ராலிக் கட்டரை வச்சு அந்த மேல இருக்கிற ஜன்னல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிற இரும்பு கம்பியை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் அது வழியா கழிய உள்ள விட்டு உள்பக்கம் சாத்தி இருக்கிற டோரை திறக்கலான்னு முடிவு பண்ணி அந்த மேலே இருக்கிற கம்பியை கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கீழே எங்களுடைய வீரர் லிவரை, ஹைட்ராலிக் ப்ரெஷரோட லிவரை கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்த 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 மேலே இருக்கிற கட்டரை வச்சு மேலே இருக்கிற கம்பியை கட் பண்ணி தள்ளிட்டாங்க. அந்த கம்பியை தள்ளுறதுக்கு முன்னாடியே உள்ள இருக்கிற குழந்தைய செவுத்து ஓரமா அந்த பக்கமா தூரமா போய் பாதுகாப்பான இடத்துல நிக்க சொல்லிட்டு எங்களுடைய வீரர்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கம்பியை கட் பண்ணி முடிச்சதும் கீழே ஒரு ஸ்டூலை போட்டு அந்த ஸ்டூல் மேலே ஏறி எங்களுடைய வீரர் ஒருவர் அந்த ஓட்ட வழியாவே கையை உள்ள விட்டு உள்பக்கமா சாத்தி இருக்கிற லாக்கரை திறக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. திறந்து முடிச்சதும் அந்த குழந்தைய அழைக்கிறதுக்காக எங்களுடைய வீரர் உள்ள போறாரு. அந்த குழந்தை எவ்வளவு பயத்துல இருந்திருக்குன்னு மட்டும் நீங்க பாருங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டுல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா பாதுகாப்பா இருங்க. இதோ பாருங்க, இது என்னுடைய வீட்டு டோருங்க. எனக்கு 2 வயது குழந்தை இருக்காங்க. அவன் நடக்க ஆரம்பிச்சதுல இருந்து அவனுக்கு எந்த உயரத்துல எட்டுமோ அந்த உயரத்துல இருக்கிற லாக்கரை லாக் பண்ண முடியாத அளவுக்கு அதை கழட்டி எடுத்துட்டேன் பாருங்க.
உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடு நீங்கள் முன்னாடியே செஞ்சாலும் செஞ்சுக்கலாங்க.
இந்த
எங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.